Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் பல்லவர் தோற்றுவாய். போத்ராதிராஜன் என்னவென்றால், பல்லவம் என்றால் துளிர், போதம் அல்லது போத்திரம் என்றாலும் துளிர் என்றே அர்த்தம். அஸ்வத்தாமாவிடம் ஒரு வனத்திலே தேவஸ்திரீ ஒருத்தி ஒரு பிள்ளையை பெற்றாள் என்றும், அதை துளிர் படுக்கையிலே போட்டுவிட்டு தேவலோகம் போய்விட்டாள் என்றும், அந்த பிள்ளைதான் துளிரில் வளர்ந்ததால் பல்லவன் என்று பெயர் பெற்று ராஜாவாக ஆட்சிக்கு வந்தான் என்றும் கதை இருக்கிறது. தெலுங்கு தேசத்தில் அமராவதி என்ற இடத்தில் உள்ள சிம்ஹவர்ம பல்லவனின் சமஸ்கிருத கல்வெட்டில் இந்த கதையை விரிவாக சொல்லியிருக்கிறது. அரக்கோணத்திற்கு 7-8 மைலிலுள்ள வேலூர்பாளையம் என்கிற இடத்தில் அகப்பட்ட மூன்றாவது விஜய நந்திவர்மாவின் தாமர சாசனத்திலும் இந்த கதையை குறிப்பிட்டிருக்கிறது. அஸ்வத்தாமா பாரத்வாஜ கோத்திரத்தைச் சேர்ந்த பிராமணர். அவருடைய பிதாவான துரோணாச்சாரியாருக்கு பாரத்வாஜர் என்றே ஒரு பெயர். பல்லவ ராஜாக்கள் தங்களை பாரத்வாஜ கோத்திரக்காரர்களாகவே சாசனங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பல்லவ ராஜாக்களே சாசனங்களில் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டாலும் பழைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து ஆராய்ச்சி பண்ணி தமிழ் அபிமானிகள் பல்லவர்களின் ஆரிஜின் தோற்றுவாய் பற்றி வேறே ஒரு கதை சொல்கிறார்கள். நாகப்பட்டினத்து சோழ ராஜா ஒருத்தனுக்கு நாக கன்னிகையிடம் ஒரு பிள்ளை பிறந்தது. அவள் தொண்டை கொடியை சுற்றி அந்த குழந்தையை சமுத்திரத்தில் மிதக்க விட்டுவிட்டாள். அதுதான் கரையேறி தொண்டைமான் என்ற பல்லவராஜா ஆயிற்று என்று இந்த கதை காஞ்சி மண்டலத்துக்கே தொண்டை மண்டலம் என்று பெயர். தொண்டைக்கொடியை சமஸ்கிருதத்தில் துண்டீரம் என்பார்கள். அதனால் சமஸ்கிருத நூல்களில் துண்டீர மண்டலம், துண்டீர சக்கரவர்த்தி என்றெல்லாம் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். குழந்தையை தேவஸ்திரீ படுக்கவிட்ட படுக்கையானாலும் சரி, நாகஸ்திரீ அதன் இடுப்பில் சுற்றிய கொடியானாலும் சரி, இரண்டும் துளிர்களால் ஆனதுதான். துளிர்தான் பல்லவம். அதனால் எந்த கதைப்படி பார்த்தாலும் பல்லவர் என்ற பெயர் பொருத்தமானதாகிறது. துளிருக்கேதான் இன்னொரு பெயர் போதம் அல்லது போத்திரம். தமிழிலும் சின்னஞ்சிறு கன்றாக உள்ள செடியை போத்து என்றே சொல்கிறோம். பல்லவ மகாராஜா என்பதே இன்னொரு விதமான பத பிரயோகத்தில் போத்திர அதிராஜன், போத்ராதிராஜன் என்றாயிற்று. அதனால்தான் சிம்ம விஷ்ணு பல்லவ சக்கரவர்த்தி என்பது சிம்ம விண்ண போத்ராதிராஜன் என்றாயிற்று.
போத்ரராஜன் என்பதை தமிழில் போத்தராயன் என்று சொல்லியிருக்கும். ஒரு வேலையும் செய்யாமல் கொழுத்து போனவர்களை போத்தராஜா என்று திட்டுகிற வழக்கம் இருக்கிறதே. இந்த போத்ராசா கூட போத்ர ராஜாவிலிருந்து வந்ததுதான். வைகுண்ட பெருமாள் கோவிலில் ஆரம்பித்து விஷ்ணு கிரகம், சிம்ஹ விஷ்ணு, போத்தராசா என்று எங்கெங்கேயோ போய்விட்டது. விஷ்ணு கிரகத்துக்கு போவதற்குள் எங்கெல்லாமோ சுற்ற வைத்து விட்டேன். கைலாசம், வைகுண்டம் என்ற இரண்டில் ராஜசிம்ஹன் கைலாசநாதர் கோயில் கட்டின மாதிரியே அவனுக்கு பின் இரண்டாவது பட்டமாக வந்த நந்திவர்மா வைகுண்ட பெருமாள் கோயில் கட்டினான். அதற்கு பரமேஸ்வர விஷ்ணு கிரகம் என்றே பழைய பெயர். விஷ்ணுவின் கிரகம் ஆனால் பரமேஸ்வரனின் பேரில் இருக்கிறது என்கிற போதே நான் இத்தனை நேரம் சொன்ன சைவ வைஷ்ணவ ஒற்றுமை தெரிகிறது. ஆனால் இங்கே பரமேஸ்வரன் என்பது கோயில் கட்டிய நந்திவர்மாவின் இன்னொரு பெயரை வைத்துத்தான். ராஜராஜன் கட்டியது ராஜராஜேஸ்வரம், கங்கை கொண்ட சோழன் கட்டியது கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்கிற மாதிரி பரமேஸ்வர பல்லவ மல்லனான நந்திவர்மா கட்டிய வைகுண்ட பெருமாள் கோவில் அவன் பெயரிலேயே பரமேஸ்வர விண்ணகரமாயிற்று. கைலாசநாதர் கோயில் சிற்பங்கள் புராண சம்பந்தமானவையாக பிரசித்தி பெற்றிருக்கின்றன. வைகுண்ட பெருமாள் கோவில் சிற்பங்களோ சரித்திர சம்பந்தத்தினால் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. ராஜசிம்ஹன் ரொம்பவும் பேர் புகழோடு ஆட்சி செய்துவிட்டு காலகதி அடைந்த பின் ராஜ்யத்தில் ஒரே அடியான குழப்ப நிலை உண்டாயிற்று. சாளுக்கிய ராஜாவான விக்ரமாதித்தன் காஞ்சிபுரத்தின் மீது படையெடுத்து வந்து அதை கைப்பற்றி கொண்டான். ராஜசிம்ஹனுடைய பிள்ளையும் ஒரு பரமேஸ்வரவர்மாதான். அவன் ரொம்பவும் ஸ்வல்ப காலமே ஆட்சி பண்ணிவிட்டு சந்ததி இல்லாமலே இறந்து போய்விட்டான். தலைப்பிள்ளைக்கு பட்டம் என்ற நம்முடைய பிரிமோஜெனிட்டர் வழக்கப்படி பல்லவ வம்சத்தில் சிம்ஹவர்மாவுக்கு அப்புறம் சிம்ஹ விஷ்ணு வழியாக ராஜசிம்மனின் பிள்ளை வரை போன நடுக்கிளை அதோடு முடிந்து போயிற்று. அப்புறம் அதன் பக்க கிளைகளில் ஒன்றில் வந்த கோத்திர தாயாதியான ஹிரண்யவர்மா என்பவனிடம் பல்லவ ராஜ்யத்தின் முக்கியஸ்தர்கள் தூது போய் கேட்டுக்கொண்டு அவனுடைய பிள்ளையான இன்னொரு பரமேஸ்வர வர்மாவுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அவன்தான் நந்திவர்ம பல்லவ மல்லன்.
என்று பெயர் வைத்துக்கொண்டு 60 வருஷத்துக்கு மேல் ஆட்சி நடத்தினான். அவனுடைய இன்னொரு பெயரில் அமைக்கப்பட்ட பரமேஸ்வர விண்ணகரமாகிய வைகுண்ட பெருமாள் கோயிலில் இதை பற்றிய கல்வெட்டு இருக்கிறது. இப்படி எழுத்திலே வெட்டியிருப்பதை விட முக்கியமாக இந்த கோயிலுக்கு என்ன சரித்திர பிரசித்தி என்றால், மகாவிஷ்ணுவிலிருந்து ஆரம்பித்து பிரம்மா வழியாக பல்லவ ராஜாக்கள் அத்தனை பேரின் வம்சாவளி கதைகளையும் இந்த கோயிலை கட்டினவர் வரையில் சிற்ப வரிசைகளில் வடித்து காட்டியுள்ள ஒரு மண்டபம் அங்கே இருப்பதுதான். சரித்திர முக்கியத்துவம் மட்டும்தான் என்றில்லாமல் மத சம்பந்தமான விசேஷமும் அந்த கோயிலுக்கு உண்டு. இங்கே 3 அடுக்குகளாக சந்நிதிகளை அமைத்திருக்கிறது. இம்மாதிரி ஆலயம் நிர்மாணிப்பது ரொம்பவும் அபூர்வமே. பாண்டி நாட்டில் திருக்கோட்டியூரில் உள்ள பெருமாள் கோவில், மதுரையிலேயே கூடலழகர் கோயில், காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டிய நந்திவர்மனின் பிள்ளையான தந்திவர்மன் காஞ்சிக்கு சமீபத்திலுள்ள உத்தரமேரூரில் கட்டிய சுந்தரவரத பெருமாள் கோவில் ஆகியவற்றில்தான் இந்த அமைப்பு இருப்பதாக தெரிகிறது. ஆனால் அங்கேயெல்லாம் அஷ்டாங்க விமானம் என்பதற்கான ஆகம விதிப்படி பெருமாளின் நின்ற திருக்கோலத்தை கீழ்த்தளத்திலும், இருந்த உட்கார்ந்த திருக்கோலத்தை நடு தளத்திலும், கிடந்த சயனித்த திருக்கோலத்தை மேல் தளத்திலும் அமைத்திருக்கிறது. இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலில் மாத்திரம் கிரமத்தை மாற்றி கீழ்த்தளத்தில் இருந்த திருக்கோலம், நடுத்தளத்தில் கிடந்த திருக்கோலம், மேல் தளத்தில் நின்ற திருக்கோலம் என்று இருக்கிறது. நந்திவர்ம பல்லவ மல்லன் திருமங்கையாழ்வாரின் காலத்தில் இருந்தவன் என்று தெரிகிறது. அவனை தம்முடைய பாசுரத்தில் குறிப்பிட்டு அவர் பாடியிருக்கிறார். இந்த ஆழ்வாரிலிருந்து குரு சிஷ்ய சமாச்சாரமாக நாம் பார்த்த ஆழ்வாருக்கு போகலாம். சிஷ்யனுக்காக சுவாமியையே இப்படி பண்ணு அப்படி பண்ணு என்று சொல்லி தாம் சொன்ன வண்ணம் செய்ய வைத்த அந்த ஆழ்வாருக்கு போகலாம். திருமழிசை ஆழ்வார் என்ற பெயர் சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதல்லவா? அவர் காஞ்சிபுரத்திலே ஒரு பெருமாள் கோவிலில் வாசம் பண்ணி வந்தார் என்று சொல்லி அது எந்த கோவில் என்று சொல்வதில்தான் இருந்தேன். காஞ்சியிலுள்ள 14 திவ்ய தேசங்களுக்குள் அவர் இருந்தது திருவெக்கா என்பதிலாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.